Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி அவல் வச்சு ஒரு ஈஸியான ஹெல்த்தியான aval payasam தான் நம்ம செய்ய போகிறோம். பண்டிகை நாளில் நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சா டக்குன்னு நம்ம இந்த பாயாசம் நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஈஸி டேஸ்டியான இந்த பாயாசம் நம்ம எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த aval payasam செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே இப்போ ஒரு பேன் வச்சு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகுனதும் நம்ம முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுப்பட்டதும் இப்போ இதே பேனில் ஒரு கப் அளவுக்கு நான் அவல் எடுத்திருக்கேன். அவல் சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில் நல்லா மொறுமொறுப்பாக ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம கையில் எடுத்து பார்த்தா நல்லா உடைக்க வரணும். அப்போ தான் நமக்கு பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நான் 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான கெட்டியான பால் சேர்த்துக்கிறேன். பால் கொஞ்சம் கொதித்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த அவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அனல் மீடியமாக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அவல் சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவல் 5 நிமிஷத்தில் நல்லா வெந்து கிடச்சிரும். அவல் ஒரு 5 நிமிஷம் வேகிறதுக்குள்ளே இப்போ ஒரு பேன் வச்சு அவல் எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ வெல்லத்தை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அவல் வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அவல் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அவல் பாயசத்தில் நம்ம பாசிப்பருப்பு இல்லாமல் கூட செய்யலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும் போது பாயசம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். நல்ல அருமையான aval payasam இப்போ ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ஒரு தடவை இதே போல் aval payasam கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.